Hi, hello, welcome. Last வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் பழைய சேவாரத்தில் இருக்கிற கோயில் பார்த்தோங்க. அப்போ வந்து இந்த மூணு நதிகளும் ஒன்று இணைகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திரிவேணி சங்கமம் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல. இப்போ போயிட்டுருக்க ஊர் வந்து பார்த்திங்கன்னா Thirumukudal. இதுவும் அதே தாங்க குறிக்குது. இந்த மூன்று நதிகளோட சங்கமம் தான். இங்கே வந்து அப்பன் வெங்கடேச Perumal கோயிலுக்கு தாங்க நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். நீங்கள் விஷுவலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா செய்யாறு பாலாறு மட்டும்தாங்க பார்க்க முடியும், வேகவதி பார்க்க முடியாது. அது வந்து இன்விசிபிளான ஒரு நதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து ஒரு Archaeological site. இதை பற்றி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல்லவர் காலத்து கோயிலுன்னு சொன்னால் கூட அதிகமான கல்வெட்டுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள் பீரியடில் இருக்கிற கல்வெட்டுகள் தாங்க ஜாஸ்தி வந்து இங்கே வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆர்கியாலஜிக்கல் போர்டு அதில் வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க, இது மாதிரி வந்து எதுவும் சேதப்படுத்தக்கூடாது, இது வந்து ஒரு நேஷ்னல் மானுமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்காங்க. இங்கேருந்து தூரத்தில் அந்த குன்றும் ஒரு கோயிலும் தெரியுது பார்த்தீங்களா? அந்த குன்றுக்கு மேலே இருக்கிற சிவன் கோயிலையும் லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் தாங்க வியூ. அது கோயில் உள்ளேயே வந்து ஒரு சின்ன குளம் மாதிரி செட் பண்ணி அதில் வந்து ஒரு தாமரை பூத்துருக்குங்க. ஆர்கியாலஜி சர்வே பிரகாரமாக பல்லவர்களோட கல்வெட்டுகளும் சோழர்களோட கல்வெட்டுகளும் கிடைத்திருக்குங்க. அவங்களாம் வந்து ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து எடுத்து கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் நூற்றாண்டில் தொண்டை மண்டலம் ஆண்டுட்டு இருந்த ராஜா தொண்டைமான் சக்கரவர்த்தியால் கட்டப்பட்டதுன்னு நம்பப்படுது. விஜயநகர பேரரசர்களாலும் நிறைய பணிகள் வந்து இங்கே நடைபெற்றிருக்குங்க. அதுக்கான கல்வெட்டுகள்லாம் இங்கே இருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதை ஹாஸ்பிட்டலாக யூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த காலத்தில் மருத்துவமனையாக, சித்த மருத்துவமனையாக யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சித்த மருத்துவத்தை கற்றுக் கொடுக்குற இடமாவும் இது இருந்திருக்கு. இங்கே வந்து சில மூலிகை செடிகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து இன்னமும் அதை பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. 1063ஆம் ஆண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வீரராஜேந்திர பீரியட். அந்த பீரியட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பீரியடாக இங்கே வந்து கன்சிடர் பண்ணுறாங்க ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் பிரகாரமாக. 55 அடி நீளம் உள்ள செவுரில் வந்து கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சுமார் 540 ஸ்கொயர் ஃபீட் அளவில் வந்து 15 பெட்டுகள் கொண்ட ஹாஸ்பிட்டலு, 60 பசங்க தங்குறதுக்கான ஒரு ஹாஸ்டல் மாதிரி க்ரியேட் பண்ணி இதில் வந்து இந்த வேதிக் காலேஜ், இந்த ரிக்வேதா, யஜூர்வேதா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இங்கே வந்து சொல்லி கொடுத்து வந்துருக்குறாங்க. டீச்சருங்க அவங்களோட குறிப்பீடுகள்லாம் நிறையா இருக்குது இங்கே. இவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறதுக்கு அவங்களோட சர்வன்ட்ஸு இவங்களுக்கெல்லாம் கூட இவங்கள பற்றியெல்லாம் கூட அந்த கல்வெட்டுகளில் குறிப்பிட்டிருக்கு. ஆர்கியாலஜிஸ்ட் பிரகாரமாக வந்து பார்த்திங்கன்னா பழைய கல்வெட்டு வந்து 9ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு. சோழர்களால் வந்து இது வந்து வெறும் கற்கள் வெறும் கல் யூஸ் பண்ணி கட்டின ஒரு இதுவாக இருந்திருக்கும், கோயிலாக இருந்திருக்கும். இப்போ அப்புறமா டெவலப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாமி தரிசனம் பார்த்துட்டாங்க. 15 ஆழ்வார்கள் இங்கே இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 4 சதுர தூண்களும் மொத்தம் வந்து 28 இது ரவுண்டு தூண்கள் உள்ள மண்டபம்ங்க இது. மூலவரை பார்த்து வெளியே வந்த உடனே வெளியே இந்த மாதிரி இருக்கும். இந்த கருவறையில் மூலவரை பற்றி சொல்கிறேங்க நான். மூலவரை வந்து வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. அவரோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிவா, விஷ்ணு, பிரம்மா இவங்க 3 பேருமே சேர்ந்த ஒரு அவதாரமாக இங்கே வந்து காட்சியளிக்கிறதா சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவனுக்கு இருக்கிற ஜடமுடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அது மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நெற்றிக்கண்ணு, அவருக்குரிய நெற்றிக்கண்ணு இங்கே வந்து Perumal கிட்ட நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இவர் கையில் இருக்கிற சக்கரமும் அந்த இதுவும் வந்து விஷ்ணுவுக்கு உண்டான சக்கரமும் கேடயமும் இருக்கும். அப்புறம் அவர் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா தாமரையில் நிற்பார். ஸோ பிரம்மனுக்குரிய தாமரையில் நிற்கிறதுனால இந்த வெங்கடேஷ Perumal வந்து இது ஒரு மொத்த அவதாரமாக இவங்க பார்க்குறாங்க. அதே மாதிரி இங்கே அவருக்கு வந்து அபிஷேகம் கிடையாதுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இது மேலே நம்ம கார்விங் பண்ண கல் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெக்ஸ்சர் மாதிரி அந்த காலத்தில் க்ரியேட் பண்ணுவாங்க. அது மூலிகையில் உண்டான ஒரு டெக்ஸ்சர். அது வந்து கட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கரைஞ்சிரும், அது எதனா ஆகிடும் அப்படின்றதுனால இங்கே வந்து அபிஷேகம் பண்ணுறது கிடையாது. தலைக்காப்பு மட்டும்தான் இவங்க வந்து பண்ணுறது. ஸ்டூக்கோ இமேஜ்னு சொல்லுவாங்க. நம்மளது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸு இந்த மாதிரிலாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ரியல் எஃபெக்ட் தெரியணுன்றதுக்காண்டி அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க அந்த காலத்தில். பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்லுலேயே வந்து படிகை மாதிரி பண்ணி 108 படிகை மாதிரி பண்ணி அவருக்கு வந்து மாலையாக அதில் வந்து கார்வ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு திருப்பதிக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா நேராக இங்கே வந்துடுங்க. திருப்பதியில் பெருமாளை பார்த்த மாதிரியே தான் இருப்பார் Perumal. இன்னொரு ஒரு விஷயங்க, இங்கே வந்து சங்கும் சக்கரமும் வந்து பார்த்திங்கன்னா கல்லாக இங்கே வந்து அப்படியே அது ஒரு தனியாக வந்து Perumal பக்கத்தில் இருக்கும். பூதேவியும் பக்த மார்க்கண்டேயனும் வந்து பார்த்திங்கன்னா மண்டிட்டு அவரை வேண்டுற மாதிரி பக்கத்துலேயே சிலை வச்சுருப்பாங்க. தொண்டை மண்டலம் ஆண்ட ராஜாவுக்கு வந்து Perumal வந்து கனவுல வந்து இந்த மாதிரி போர் வரப்போகுது, நீ வந்து திருப்பதி வராத, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லி இந்த சங்கு சக்கரமும் அவர்கிட்ட கொடுத்ததாக, அதுக்கப்புறமா போரில் அவர் ஜெயிச்ச பிற்பாடு அது தனியாக மறைஞ்சிடுச்சு அப்புறமா ராமானுஜர்கிட்ட சொல்லி அதுக்கு நினைவாக இங்கே வந்து வச்சதாக ஒரு கதை வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சைன கோலத்தில் இருந்த Perumal வந்து இவருக்கு வந்து திருப்பதி Perumal மாதிரி இவருக்கு காட்சி அளித்ததாக குறிப்பிடுறாங்க. அந்த அந்த வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரியில் அது மாதிரி சொல்கிறாங்க. சைன கோலத்தில் இருந்தவர் வந்து நின்று காட்சி அளிக்கவே இவர் வந்து அப்பனே வெங்கடேசா அப்படின்னு சொன்னதுனால தான் இதுக்கு வந்து அப்பன் வெங்கடேச Perumal அப்படின்னு பேர் வந்ததாகவும் குறிப்பிடுறாங்க. போன வீடியோவில் நம்ம வந்து அங்கே லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலில் ஒரு இடம் ஒன்று காட்டினேன் உங்களுக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வரதராஜ Perumal கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கும் லிங்க் இருக்குன்னு, இந்த கோயிலுக்கும் லிங்க் இருக்குங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வரதராஜ Perumal வருவார். தை மாதம் வந்து 5 வேறு வேறு கோயிலில் அதில் வந்து இவங்க வந்து எல்லாம் இங்கே கொண்டாந்து வச்சு பூஜை பண்ணுறதா குறிப்பிடுறாங்க. ரொம்ப விசேஷமாக நடக்கும் போல். அலமேலு தாயார், அப்புறமா வரதர், ஆண்டாள், ஆஞ்சநேயர் இவங்களுக்கெல்லாம் தனித்தனி சன்னதியாக இங்கே வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபட்டிங்கன்னா எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும் தீருன்றது இந்த கோயிலோட நம்பிக்கை. கல்வெட்டுகள் பிரகாரமாக வந்து இங்கே இருக்கிற பெருமாளை வந்து விஷ்ணு படுறர் அப்படின்னு வந்து பல்லவ காலத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சோழர்கள் காலத்தில் வந்து Thirumukudal ஆழ்வார், அப்புறமா Thirumukudal விஷ்ணு, இது வந்து விஜயநகர் பீரியட்டில் சொல்லியிருக்காங்க. திருவேங்கடமுடையான் அப்படின்னு நாயக்கர் பீரியட்டில் வந்து பேர் வச்சுருக்காங்க. வெங்கடேஸ்வர சுவாமி அப்படின்னும் வந்து பேர்கள் இருந்துச்சுங்க. கோயில் செவுர் முழுக்க நீங்கள் வந்து இங்கே வந்து இது பார்க்கலாங்க, குறிப்புகள் பார்க்கலாம். அதில் வந்து ஆர்கியாலஜி சைட் சொல்கிறது வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி டொனேஷன்ஸ் கொடுத்தது, அப்போ நிலங்கள் இந்த மாதிரி இது, அப்புறம் ஆடு மாடு இதெல்லாம் காணிக்கை, தங்க காணிக்கை, இதனோட விவரங்கள் இதெல்லாம் வந்து கணக்கு வழக்குகள் மேற்கொண்டு எல்லாமே இங்கே வந்து குறிப்பிட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த கோயில் வந்து அந்த அளவுக்கு ஒரு அத்திவரதர் கோயில் அளவுக்கோ ஒரு திருப்பதி அளவுக்கோ ஃபேமஸ் இல்லைங்க. நிறைய பேருக்கு தெரியல. நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஆக்சுவலாக இங்கே இருக்கிற Perumal வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அடிக்கடி வர ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ சூப்பராக இருப்பார். இங்கே திருப்பதியில் பார்க்குற Perumal பார்க்குற மாதிரியே தான் இருக்கும், அப்படியே அதே மாதிரி தான் இருக்கும். பட்டு விசேஷ நாட்களில் மட்டும்தான் கூட்டம் ஜாஸ்தி வரும்னு நினைக்கிறேன்.
இந்த கோயிலை பற்றிய குறிப்புகள், முக்கியத்துவங்கள்லாம் இன்னும் நிறையா இருக்குங்க. இது வந்து இந்த ஒரு வீடியோவில் சொல்லிட முடியாது. நீங்கள் இந்த பக்கம் எப்போனா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். கோயிலில் நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்து சிங்கத்தூண்கள், 2 சிங்கத்தூண்கள் பார்க்க முடியும். மற்ற சிறப்பு வாய்ந்த ரொம்ப ஃபேமஸான கோயில் மாதிரி இந்த கோயிலும் ஆக்சுவலாக ஃபேமஸ் ஆகிருக்கணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். Thank you, bye.